தமிழ் அமைப்புகள் சார்பில் வ.உ.சி நினைவு தினத்தை முன்னிட்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சுதந்திர போராட்ட வீரர் கப்பலோட்டிய தமிழன் என்று அழைக்கப்படும் வ.உ.சிதம்பரனாரின் எண்பத்தி எட்டாவது நினைவு தினத்தை முன்னிட்டு வ.உ.சி மைதானத்தின் முன்புள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு தமிழ் அமைப்புகள் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. வ.உ.சி இலக்கிய மாமன்ற செயலாளர் நல்லாசிரியர் முனைவர் கோ.கணபதி சுப்பிரமணியன், அகவை முதிர்ந்தோர் தமிழ் அறிஞர் சங்க மாநில தலைவர் சுப்பையா, வ.உ.சி மணிமண்டப நூலக வாசகர் வட்ட துணைச் செயலாளர் முன்னாள் துணை ஆட்சியர் தியாகராஜன், பத்தமடை ராமசேசய்யர் பள்ளி முன்னாள் என் எஸ் எஸ் அதிகாரி பத்தமடை அருணாச்சலம், சிவப்பிரகாசர் நற்பணி மன்ற சுப்பிரமணியன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.